மனிதனுடைய என்னப்பாங்க எதுவும் பாம்பு வந்துருச்சா பரவாயில்ல பரவாயில்ல பாம்பாடி சித்தர்னு சொன்னோடனே பாம்பு வந்துருச்சா தான் நம்ம கோயிலில் பாம்பாடி சித்தருடைய போட்டோவை எடுத்து வச்சு பூஜை ஆகியிருக்கு அருண்மிகு வழிகாட்டு வழிகாட்டும் மாளிகைப்பாறை கர்பசாமி திருக்கோவிலுக்கு வருகை தந்திருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் நமது கோவிலே நடக்கிற அருள் நிறைந்த காட்சிகளை எல்லாம் உலகமெங்கும் யூடியூப் சேனல் மூலமாக பார்த்து தன் மனதுக்குள்ளே பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் நிறைவேறி நீங்கள் எல்லாரும் எப்பொழுதும் இந்த பூ இன்புற்று வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் மனிதன் மனிதனாக இருக்கின்ற பொழுது துயரமடைகிறான் பக்குவப்பட்டு விட்டால் அவன் பழக்கமடைந்து விடுகிறான் என்பது ஒரு பக்கம் அதைவிட பக்குவப்பட்டு விட்டான் என்றால் துயரத்தை அவன் ஒரு பொருட்டாக கருதுவதில்லை ஏனென்றால் அவனுடைய லட்சியம் இறைவனை நோக்கித்தான் போய்க் கொண்டிருக்குமே தவிர சதா காலகட்டமாக இருக்கிற இந்த பூவுலகின் உலகின் வாழ்வை பற்றி அவன் சிந்திப்பதில்லை அப்படி சித்திக்காமல் இறை சிந்தனையோடு இருக்கின்றவர்களைத்தான் மகான்கள் என்றும் குருமார்கள் என்றும் இந்த பூவுலகில் நாம் வரை வணங்கி கொண்டிருக்கிறோம் இந்த வணக்கத்துக்கு தகுதியானவர்கள் தவம் தாங்கியவர்கள் அருள் நிறைந்த ஞான சக்தியை தன் இருதயத்திலே இருப்பிடமாக கொண்டவர்கள் நாம் ஒவ்வொரு பொழுது பேசுகிற பொழுதெல்லாம் ஞானத்தை பற்றித்தான் பேசுகிறோம் ஞானத்தையும் பக்தியும் அடைந்தவர்கள் இந்த உலகிலே பட்ட துன்பங்களை நினைவுபடுத்தி சில வரலாறுகளையும் நாம் சொல்லுகிறோம் தேக்க தேய்க்க தங்கத்துக்கு வந்து ஒளி கூடினாலும் அளவு குறையும் மனிதன் பக்குவப்பட பக்குவப்பட அவனுடைய மன ஒழுக்கமும் ஆத்மபலமும் அவனுக்கு ஒளி வீசி கொண்டிருக்கும் ஆனால் வயது முதிர்ந்து போய் கொண்டே இருக்கும் ஆனால் அந்த ஒளிக்கு தான் மவுசை தவிர வயது முதிர்ந்தது என்பதற்கு ஒரு மகிமை இல்லை ஆகினால் மனதையும் ஆன்மாவையும் பக்குவப்படுத்துகிற ஒருவன் தகுந்தவன் ஆகிறான் என்பதுதான் இந்த உலகத்தினுடைய முதல் அடையாளம் போற்ற தகுந்தவர்களாக பல தலைவர்கள் தகுந்தவர்களாக மகான்கள் வணங்கத்தகுந்தவர்களுக்கு முதல் இடமும் போற்றத்தகுந்தவர்களுக்கு இரண்டாம் இடமுமாகத்தான் இந்த உலகத்தில் நம்ம எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கோம் ஏன்னா போற்றத்தகுந்தவர்களும் கூட வணங்கத்தகுந்த மகானை தான் கடவுளுக்கு சமமாக வணங்கி வந்தார்கள் அது மிகவும் முக்கியமானது வருங்காலம் அறிவோரும் கூட மதிமயங்கி நிற்பார் அது விதியின் விளையாட்டு வரிவகுத்த புரியை சிறுபுழுவும் வதைக்கும் கரிவெருத்த யானையை சிற்றெரும்பும் கொல்லும் நரி வகுத்த வரையில் சிங்கம் தெரிந்தே நழுவி விழும் வரும் காலம் அறிவோரும் மதிமயங்கி நிற்பார் அதுதான் விதியின் வலிமையாகும் ஆகையினால் விதி என்பது வலியது விதியை வென்றவர்கள் உண்டு என்று நாம் சொன்னால் அது சரித்திரத்தின் கதைகளாக இருக்கும் அதை வென்றவர்கள் என்பது அது ஒரு வரலாற்று சான்றாகவும் ஒரு பெரிய சாதனைக்குரிய கருத்தாகவும் தான் தென்படுமே தவிர வேற எவ்வளியிலும் இல்லை முற்றும் துறந்த துறவியர்களை கூட விதி விட்டு வைத்ததில்லை அவதார புருஷர்களை கூட விதி விட்டு வைக்கவில்லை ஆகனால் விதிக்கு கட்டுப்பட்டவன் தான் மனிதன் இந்த சரீரமும் அப்படித்தான் அவதரித்தவர்களிலிருந்து பிறந்தவர்கள் என்பது மனிதனை பிறந்தான் என்று சொல்வோம் இறைவனை அவதாரம் என்று சொல்வோம் பூவலைகள் அவதரித்து விட்டாலே விதி என்னும் ஒரு சக்திக்கு மனிதன் கட்டுப்படி விடுகிறான் ஸ்ரீராமன் வனவாசம் சென்றது விதி பஞ்சவர்கள் சூதாடி பதி இழந்து பஞ்சுபடும் பாடு அலைவித்தது விதி பாண்டவர்களுடைய ஆணவம்தான் அவர்களை வனவாசம் போக்குவித்தது என்பதும் ஒரு விதி தர்மமானியினுடைய சாபங்களும் கூட ஒரு சில சமயங்களில் சிலவர்களை ஆட்டி படைத்து விடும் அதனால் பிறத்தையாருடைய சாபங்களை நம்ம வாங்கக்கூடாது அப்படின்னு பெரியோர்கள் சொல்லுவாங்க நல்ல பக்குவம் பட்ட மனிதன் ஒரு சராசரி மனிதனுடைய மனம் கூட நோகாமல் இருக்கணும்ப்பா அவன் மனம் நொந்தால் கூட நமக்கு எதுவும் பாவம் பிடிச்சிடக்கூடாது அப்படி நினைக்கக்கூடிய மகான்களே இருந்திருக்கிறார்கள் இருக்கிறார்கள் அவங்க கூட பாவ புண்ணியத்துக்கு பயந்து தான் இந்த உலகத்தில் ஜீவித்து இருக்கிறாங்க ஆத்ம சரீரமாகவும் சரீரம் உற்றவர்களாகவும் காசு பணம் பெரிது என்று நினைக்கக்கூடியவனுக்கு தர்மமும் நீதியும் மிக சாதாரணம்தான் அவன் தர்மத்தையும் நீதியையும் பற்றி சிந்திக்க வேண்டிய அவசியமே அவனுக்கு கிடையாது இன்றைய பசி தீருகிறதா என்பது மட்டும்தான் அவன் எதிர்பார்ப்பு நாளைய சொர்க்கத்துக்காக இன்று நாம் பட்னியாக கிடக்க விரும்பவில்லை என்பது அவன் தத்துவம் நாளைக்கு சொர்க்கம் உண்டு இல்லை என்பதை யாராலும் எய்ப்பிக்க முடியாது அதுக்காக நான் ஏன் காத்திருக்க வேண்டும் என்று கதை வைப்பானவன் அது ஆசைக்கு அகப்பட்டவனுடைய தத்துவம் ஆசையை துறந்தவனுடைய தத்துவமும் நன்னடத்தையோடும் நல்ல தர்மத்தோடும் ஊரார் வணங்க உற்றார் புகழ வாழ்வதை என் சொற்க வாழ்வென்று நினைப்பவன் உத்தமனாவான் அந்த உத்தம வாழ்க்கையை மேற்கொள்வதற்கு ஒரே ஒரு பாடம் இருக்கிறதென்றால் ஆன்மீகத்தை தவிர இந்த உலகத்தில் எந்த ஒரு பாடங்களுமே கிடையாது அதான் உண்மை ஆன்மீகத்தை ஆன்மீகமாக பார்க்க வேண்டும் ஆன்மீக நெறி உடையவர்கள் தன்னை தவறாது காக்க வேண்டும் தன்னை தவறாது காக்க வேண்டும் தன் உள்ளத்தை தன் மனதை தன் அறிவை சமுதாயம் தட்டாத வண்ணம் வாழ பழக வேண்டும் சமுதாயம் தட்டாமல் வாழ பழகிவிட்டான் என்றாலே அவர் பக்குவப்பட்டு விட்டான் என்பது பொருள் எத்தனை மனிதர்கள் வாரார்கள் என் பிள்ளைய ஊராரலாம் திட்டுதான் சாமி எப்படி அவனுக்கு இந்த துன்பம் வருதுன்னே தெரியலன்னு கேட்டு வரவங்க எத்தனை பேர் நான் எல்லாருக்கும் நன்மை செய்திருக்கிறேன் ஆனால் எனக்கு தீமையாக வந்து முடியுதே கருப்பசாமின்னு சொல்லி கண்ணீர் ஒடிப்பவன் எத்தனை பேர் என்னை அறிந்து யாதொரு பாவமும் நான் செய்யலை அப்படின்னா உன்னை அறியாமல் செய்தாயான்னு கேட்டால் பதில் இல்லை அப்போ அறியாமல் செய்வதற்கு மன்னிப்பு உண்டு இல்லையா அந்த மன்னிப்பை கொடுக்க உங்களால் முடியுமா என்று கேட்பவன் எத்தனை பேர் துயரத்தை மட்டுமே சுமந்து கொண்டு இருப்பதாக தன் வாழ்வை வெய்படுத்தி கொண்டவர்கள் எத்தனை பேர் தனக்கு துணையாக வேண்டும் என்று சொல்லி தாராளமாக எத்தனையோ தோழர்களை தோழமைகளை உருவாக்கி கொண்டு கடைசி அனாதையாக நின்று கண்ணீர் ஒடித்து கொண்டிருக்கும் மனிதர்களை பார்ப்போம் யாருக்கும் யாரும் சொந்தமில்லை யாருக்கும் யாரும் நிரந்தரமில்லை யாருக்கும் எதுவும் நிலையானதில்லை இந்த தத்துவம் தத்துவம்தான் இந்த நிலையாமையினுடைய விளக்கம்தான் நமக்கு ஞானத்தை கொடுத்த ஒரு விளக்கம் அற்புதமான விளக்கம் சொந்த பந்தம் என்று துன்பம் இன்பம் என்று மந்த மதியால் மதித்திருந்து வந்ததை தெரிந்து வராததை புரியாமல் தவித்து கொண்டிருந்த மனிதனுக்கு கிடைத்தது தானே ஞானம் ஞானத்தை உணர்ந்து விட்டான் என்றால் அவன் மனம் எப்பொழுதும் நிம்மதியை விட்டு விலகப் போவதில்லை ஞானத்தை உணர வேண்டும் அறிய வேண்டும் என்றாலே முதல்ல அவனுடைய உணர்வுகள் அடக்கம் வேண்டும் அவன் உள்ளத்தில் ஒரு தெளிவு வேண்டும் உறநிலைப்பட்ட மனது வேண்டும் தான் இறை மீது வைக்கப்பட்ட ஒரு பற்றினுடைய லட்சியம் கலையாதிருக்கக்கூடிய பக்குவம் வேண்டும் இந்த பக்குவம் எல்லாம் இருந்தால்தான் அவன் அந்த நிலையை அடைய முடியும் என்பதுதான் ஒரு பெரிய விஷயம் பாம்பாட்டு சித்தரை பற்றி எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள் மூன்று இடத்தில் சமாதியானார் எல்லாருடைய உள்ளத்திலும் என்ன சமாதி என்றால் சரீரத்தை தானே என்பது உங்களுடைய எண்ணம் ஆனால் உண்மை அப்படி இல்லை அவருக்கு ஏன் பாம்பாட்டி சித்தர்னு பேர் வந்துச்சு முதல்ல அவர் மலைவாழ் மக்கள் பகுதியில் பிறந்தவர் அப்படி பிறகு முழு சும்மா காட்டுகள் இடையே பாம்பு பாச்சாக்களை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் அவைகளெல்லாம் சாதாரணமாக பிடித்து விளையாடுகிற குணம் இயல்பாக அவருக்கு இருந்தது ஆகையினால் அவருக்கு பாம்பாட்டு சித்திர என்று பெயரா இல்லை அப்படின்னா பாம்பு பிடிக்கிற அத்தனை பேரும் பாம்பாட்டு சித்தரலாம் இருக்கணும் உண்மையா இல்லையா நீட்டை புரைந்தென்ன நீராட போய் என்ன நீ மனமே ஏற்றிக் கிடக்கும் எழுகோடி மந்திரம் என்ன கண்டாய் மாற்றிக் கிட மாற்றி பிறக்கும் விதி அறியாது தவித்தனையே என்று பல்வேறு வார்த்தைகளை பட்டினத்தடிகளாக நமக்கு கூறினார் நீட்டை புனைந்தென்ன நீராடப் போயென்ன நீ மனமே மாற்றி பிறக்கும் விதி இல்லை ஏற்றி கிடக்கும் எழுகோடி மந்திரமும் என்ன கண்டாய் ஆற்றில் கிடந்தும் துறை அறியாது தவித்தாய் வாழக்கூடிய வழிகளில் உலகத்தில் இருந்தும் நீ எந்த துறை வர வேண்டுமோ அதுக்குரிய வழியை தெரியாமல் நீ மயங்கி கிடக்குறாய் மனிதா நீ ஞானத்துக்கு வா அஞ்ஞானத்தை விட்டு வெளியேறு என்று பாடினார் அப்போ அவருக்கு அடுத்து சொல்வார் நீராட போய்ங்கிற ஒரு வார்த்தைக்குள்ளே தான் அந்த விளக்கமே இருக்கு குளித்தால் ஞானம் கிடைக்கும்னா பாம்பு தவளை மீன் எல்லாம் கிடக்கு அப்போ ஞானம் கிடைத்ததா குளிச்சுட்டா ஞானம் கிடைக்கும்னு சொன்னால் பாம்பு தவளை மீன் எத்தனையோ பொருள்கள்லாம் தண்ணீர்லேயே கிடக்கு அதுக்கெல்லாம் ஞானம் கிடச்சிதா கிடைக்கல அதனால் நீராடுவதால் கிடைக்கும் என்று நினைக்காதே அப்படின்னா எப்போ கிடைக்கும் அதான் அவர் சொன்னார் நீ பாம்பை பிடிச்சி ஆட்டிட்டா எல்லாரும் பாம்பாட்டு சித்தராயிர முடியாது அங்கே அவர் பாம்பாட்டு சித்தர் என்று உருவாக்கப்பட்டது எது அங்குறது தான் விஷயம் குண்டனினி என்னும் ஒரு உயிர் சக்தி அமைதி மனிதனுடைய என்னப்பா அங்கே எதுவும் பாம்பு வந்துருச்சா பரவாயில்ல பரவாயில்ல பாம்பாட்டி சித்தர்னு சொன்னோடனே பாம்பு வந்துருச்சே அதை பற்றி பேசுகிறோம் இந்த பாம்பு இந்த வாசல் வர வந்துருச்சு அதுக்கு என்ன காரணம் தெரியுமா இன்றைக்கி தான் நம்ம கோயிலில் பாம்பாட்டி சித்தருடைய போட்டாவை எடுத்து வச்சு பூஜை ஆகிருக்கு இப்போ நீங்கள் அங்கே போய் பாருங்கள் இருக்கும் இன்னைக்கு அவரை பற்றி பேசும்போது அடையாளத்துக்கு அந்த இது வந்துருச்சு புரியுதா உங்களுக்கு பாம்பு பாம்புன்னு சொல்லும்பொழுது அவர் விளையாட்டுக்கு பாம்பு பிடிச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு அசரீரி அவருக்கு கேட்டது வெளியே பாம்பை தேடுறீடா உள்ளுக்கு ஒரு பாம்பு இருக்குது அதை நீ பார்த்துருக்கியா அப்புடின்னு ஒரு பிரேமையில் ஒரு உருவம் வந்து அவருக்கு சொல்லுச்சு உள்ளே பாம்பு இருக்கா எங்கே நான் இருக்கிற வீட்டுக்குள்ளேயா இல்லை உன் உடம்புன்னு வீட்டுக்குள் ஒரு பாம்பு இருக்குடா மகனே அப்படின்னார் ஏன் உடம்புக்குள்ள பாம்பு இருக்கா அப்புடின்னு சிந்திச்சார் ஆமாம் உள்ளே உணர்ந்து பாரு அந்த பாம்பை நீ புரிந்து கொள்வாய் அப்புடின்னு சொல்லிட்டு அந்த அசரீரி ரூபம் அருவமாக வந்து உரைத்த அந்த அசரீரி மறைந்து விட்டது ஒவ்வொரு நாளும் வெளியே தேடுற பாம்பை நிப்பாட்டிட்டு உட்கார்ந்து உட்கார்ந்து உள்ளுக்குள்ளேயே தேடினார் அப்படி உள்ளுக்கு தேடுகிற பொழுது மூலாதாரத்தில் மூண்டெழுந்த கனலை காலா எழுப்பி கனலாய் உதித்து மூலாதாரத்தில் மூண்டெழுந்த கனலை கனல்னா என்னது உஷ்ணம் ஜோதினு அர்த்தம் இந்த இடத்துல ஜோதி நம்ம தீக்கனல் அப்படின்னு சொல்லுவோம் அதை உள்ளுக்கு இருக்கக்கூடிய கனல் என்று சொன்னால் அது ஜோதி அந்த ஜோதிக்கு மற்றொரு பெயர் ஆத்மா ஆத்மாவை பற்றி அவர் சொல்லுகிறார் ஆத்மாவுக்கு முதல் காரண சக்தியாக கர்த்தாவாக இருக்கக்கூடியது எதுவென்றால் குண்டலினி என்னும் ஒரு ஆற்றல் குண்டலினி என்பது ஒரு திரவமா அல்லது வாயுவா அல்லது ஒரு தசையா அல்லது ஒரு நரம்பா அப்படின்னு யாருமே விளக்கப்படுத்தவில்லை குண்டரிணி குண்டரிணி இதைத்தான் சொல்லியிருக்கோம் சில பேர்கள் நாதபெந்துவனுடைய பெயர் தான் குண்டரிணி என்று சிலர் கற்பனை அல்லது குண்டரினி என்பது கண்ணுக்கு புறப்படாத ஒரு ஆற்றல் என்று நினைத்து இன்னொரு மக்கள் சிந்தனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க ஆனால் குண்டலினி என்பது எது அப்படி என்பதை பற்றி ஒரு விளக்கத்தை உடனே இன்னைக்கு சொல்லிடும்னு எதிர்பார்த்துறாதீங்க அதுக்கு இனி ஒரு நாள் அதுக்குன்னு ஒரு பாடத்தை அமைத்து தெளிவாக சொல்லுவோம் இவர் உள்ளுக்கு உள்ளே பார்க்கிறார் பாம்பு இருக்குன்னு சொன்னாரே உள்ள என்ன பாம்பு யா இருக்கு அது என்ன பாம்புன்னு பார்க்கணும் ஐயா அப்படின்னு கேட்டு உள்ளுக்குள்ளேயே தேடினான் அப்படி உள்ள தேடுகிற பொழுது சகசாரத்தில் உச்சிஸ்தானத்தில் இருந்து அப்படி உள்ளுக்குள்ளே மனக்கண்களை சொருகி சொருகி கீழ்நோக்கி பார்த்து அடித்தளமாகிய மூலாதாரத்தை மனக்கண் கொண்டு பார்த்து வருகின்ற பொழுது ஒரு விசை உணர்வு முதுகெலும்பு வழியாக ஏறி கபாலத்தில் போய் சர்ன்னு நினைச்சு தலையில் வந்து அப்பொழுது உடலெல்லாம் உணர்வற்ற நிலைகளிலே இருந்தது அப்பொழுது அவருடைய முகத்திலே ஒரு மாபெரும் பிரகாச நிலை மாபெரும் பிரகாச நிலை இருக்கின்ற பொழுது ஒரு இடத்திலே ஒரு சிலையை உருவாக்கக்கூடிய ஒரு உருவம் தெரிஞ்சது அந்த உருவம்தான் மருதமலையில் இன்று வெற்றி இருக்கின்ற எம்பெருமான் முருகப்பெருமானுடைய ரூபம் அவருடைய ஞானத்தில் நிறைய மக்களை ஆசிர்வதித்தார் அந்த குண்டனின் இழந்த பிறகு வரக்கூடியவர்களுடைய உணர்வுகளில் இருக்ககின்ற நோய்களை தீர்த்தார் அவனுடைய உள்மனதிலே இருக்கக்கூடிய விஷயங்களை தெளிவுபடுத்தி மனிதர்களை பக்குவ நிலைக்கு கொண்டு வந்தார் அப்படி அந்த நிலையில் இந்த நாடகம் சுற்றி சுழண்டு வந்து தன்னுடைய ஒவ்வொரு பொழுதும் அந்த சாம்பவி முத்திர தானத்தை எழுப்பி உட்கார்ந்து சாம்பவி முத்திரையை போட்டு உட்கார்ந்திருக்கிற பொழுது அந்த குண்டறி சக்தி பாம்பு போல் வந்து சிவபெருமானுடைய சிவலிங்கத்துக்கு முன்னால் பாம்பு எப்படி கூட பிடிச்சிக்கிட்டு இருக்குது அதை மாதிரி மூலாதாரத்திலிருந்து எழுந்து வந்து தன்னுடைய தலை வழியாக பரவலாக அந்த சக்தி இருந்துச்சு அந்த சக்தி ஒவ்வொரு பொழுது மூலாதாரத்தில் தியானிக்கும் பொழுது எழுகிறதே அதுவரை எழாமல் அது சுருண்டு இருந்துச்சு அந்த மூலாதாரத்தை தியானித்து இருக்கின்ற பொழுது மட்டும்தானே எழுந்து வந்துச்சு அப்படி எழுந்து வந்ததும் சுருண்டு கிடந்ததும் பாம்பின் வடிவம் ஆகையினால் உள்ளே சுழன்றிருந்த குண்டரினி என்னும் பாம்பை எழுப்பி சகதரத்தின் வாயிலாக உலகுக்கு காட்சியளித்த ஒரு சித்தர் தான் பாம்பாட்டி சித்தர் என்பவர் அதுதான் பாம்பாட்டி சித்தருடைய மகிமை மூன்றாம் கண்ணாகிய நெற்றிக்கண் திறக்கப்பட்டவர் புறக்கண்கள் அடைத்து அகக்கண்களை திளைத்து அகிலத்தை பார்த்த மகான் கண்களை மூடி சாம்பவி முத்திரையில் ஆத்மா உணர்ச்சி மனம் அறிவு என்னும் நான்கு வித ஆற்றல்களையும் ஒருநிலைப்படுத்தி செத்தாருக்கு சவமாக இருந்து தியானித்து சிவத்துவம் கொண்டவர் தியானம் முடிந்து எழுந்து நின்றவர் ஆகையினால் அவர் இருந்து சமாதி நிலையை பெற்றதனால் அவர் இருந்த இடத்துக்கு சமாதி என்பது பெயர் அது நம்ம சங்கரகோயிலில் ஒரு இடம் இன்னொரு இடம் அடுத்து மரதம் வரைதான் முக்தி சமாதி அதனால்தான் மனிதன் நினைத்தால் மகானாக முடியும் மனிதன் உணர்ந்தான் என்றால் தெய்வத்துக்கு சமமாக வாழ முடியும் மனிதன் தன்னை புரிந்து கொண்டான் என்றால் மனிதருள் மாணிக்கமாக வாழ முடியும் அப்போ மனிதன் இதையெல்லாம் செய்வதற்கு அவன் மனதை தெளிவாக வைத்திருக்க வேண்டும் என்பது மட்டும்தான் விளக்கம் மனசு மட்டும் சரியாயிடுதுன்னா மகேஸ்வரனையே நம்ம இதயத்துக்குள்ளே கொண்டு வந்து வச்சிடலாம் மகேஸ்வரனையே இதயத்தில் கொண்டு வந்து வச்சிடலாம் அந்த இதயத்தில் கொண்டு வந்து வைக்கிறது எப்படிங்கிறத நாளைய சொற்பொழிவில் நம்ம சொல்லிடுவோம் நாளைய சொற்பொழி சொல்லிடுவோம் ஒவ்வொரு முறை நம்ம வாட்டுகிற பொழுதும் ஞானத்தை பற்றியும் நீதிகளை பற்றியும் தர்மங்களை பற்றியும் தான் நம்ம பேசணும் இவைகள்லாம் எல்லாருடைய இதயத்திலும் பதிவாகி இன்று சிந்திக்கிறதுக்கு நேரம் கிடைக்கவில்லை என்றாலும் எந்தாவது ஒரு நாள் அது உங்களுடைய செவியில் உங்கள் கண்களுக்கு எதிர்க்கே யூடியூப் மூலமாக உங்களுக்கு அந்த காட்சிகள் கிடைக்கும் அதை பார்த்து பார்த்து கேட்டு கேட்டு உங்கள் உள்ளத்தை தெளிவடைந்து நீங்கள்லாம் பக்குவம் அடைவீர்கள் என்ற உண்மையை தான் இந்த அற்புதமான ஆன்மீக உரையை உங்களுக்கு நான் பேசியிருக்கிறேன் இந்த உரைகள் உங்கள் உள்ளத்தில் ஒலிக்க வேண்டும் உங்கள் உணர்வில் பதிவாக இருக்க வேண்டும் உங்களுடைய மனம் மாசிலாததாக இருந்து ஈசனை கோயில் கொண்டு இருப்பதற்கு காரணமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி மாசிலா மனமே ஈசன் கோயில் என்று விலைக்கு அருள்வாக்கை தொடங்குவோம் வாழ்கை என்று வாழ்த்துவோம்